ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. NEET exam எப்ப அமல்படுத்தப்பட்டதோ அப்பையிலிருந்து இந்த மரணங்கள்ங்கிறது ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. அனிதால தொடங்கி நேற்று ஜெகதீஸ்வரன் வரைக்கும் பத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் எங்களால இந்த நீட் எக்ஸாமை படிக்க முடியல, படிச்சாலும் எங்களால பாஸ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு விரக்தியின் எல்லைக்கே போய் தங்களை தாங்களே மாச்சுக்கிறாங்க. அந்த இளம் பிஞ்சுகள் அடுத்த கட்டத்துக்கு எவ்வளவு பெரிய கனவுகளோடு இருந்திருப்பாங்க, எல்லாமே பஸ்மமாகி தான் வந்து போகுது. நேத்து சென்னை குரோம்பேட்டையை சேர்ந்த ஜெகதீஸ்வரன், இவர் பன்னெண்டாவது படிச்சு முடிச்சுட்டு ரெண்டு வருஷம் நீட்டுக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்திருக்காரு, படிச்சிருக்காரு. முதல் டைம் வந்து கம்மியான மார்க் எடுத்திருக்காரு, அடுத்த முறை அதோட கொஞ்சம் அதிகமான மார்க் தான் எடுத்திருக்காரு. ஆஹ் நேத்து வந்து அவருடைய வீட்லயே தூக்கிட்டு தற்கொலை வந்து பண்ணியிருந்தாரு. நேத்து அவருடைய அப்பா செல்வசேகர் வந்து ரொம்ப உருக்கமா வந்து பேசியிருந்தாங்க. ஆஹ் நீட்னாலதான் என் பையன் வந்து இறந்து போனான், தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தான், நல்லா படிச்சு பாஸ் ஆகணும்னு நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன், ஆனா இப்படி பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படிங்கிறாரு. அவங்களுடைய நண்பர்களை தான் சொல்றாங்க, அப்படிப்பட்ட பையனே கிடையாது, நிறைய பேர் தோண்டு போனா கூட அந்த பையனை மீண்டு வரும் தான் எல்லாமே சொல்லிக்கிட்டு இருப்பாரு ஜெகதீஸ்வரன், ஆனா அவருடைய பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, ஆனா அவருடைய மரணத்துக்கு நீட்டும் ஒரு காரணம், வேற என்னங்கிறத விசாரிக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது செல்வசேகர் என்ன சொன்னாருன்னா, என் பையன் என் பையன் மட்டும் கிடையாது, இங்க இருக்கிற எல்லாருமே என் பசங்க மாதிரி தான், இந்த நீட் எக்ஸாம் வேண்டவே வேண்டாம், அரசாங்கத்தை நாங்க கோரிக்கை வைக்கிறோம், நீட்டுக்கு எதிராக போராட்டம் பண்ணோம்னா நாங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து வருவோங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி அந்த நீட் எக்ஸாம் விளக்கிடுவோம் விளக்கிடுவோம் தயவு செஞ்சு சொல்லவே சொல்லாதீங்க, ஒண்ணு இருக்குன்னு சொல்லுங்க, இல்லைன்னு சொல்ல இல்லைன்னு சொல்லுங்க, அரசியல்வாதிக்காக மாத்தி மாத்தி பேசாதீங்கிற மாதிரி டோன்ல சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு காலையில பாக்குறப்ப செல்வசேகரும் வந்து இறந்து போயிருக்காரு. செல்வசேகர் வந்து சிங்கிள் பேரண்ட், அம்மா கிடையாது ஜெகதீஸ்வரனுக்கு, அப்பாவே தொடர்ந்து வளர்த்திட்டு இருந்திருக்காரு.
ம்.
கடைசியில மகன் இல்லாத உலகத்துல நான் ஏன் வாழணும்னு சொல்லிட்டு அவரும் தன்னை மாச்சிக்கிட்டாரு. இந்த செய்தி கேட்கறப்ப ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு.
ஆமா. அதே மாதிரி அவரோட நண்பர் ஜெகதீஸ்வரனோட நண்பர் ஃபயாசுதீன் அப்படிங்கிறவர் வந்து அ, பேசியிருக்காரு. நான் வந்து நூத்தி அறுபது மார்க் தான் வாங்கினேன் நீட்ல. ஆனா எங்க அப்பா காசு இருந்ததுனால இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் கட்டி சேர்த்து விட்டாரு. இங்க நீட்டு ஒரு தகுதி அப்படின்னு சொல்றாங்க. நீட் தகுதி கிடையாது. நீட்ல பாஸ் ஆனா காசு இருந்தா யார் வேணா டாக்டர் ஆகலாங்கிறது தான் இங்க தகுதியா இருக்கு.
ம்
அஹ் இப்படி காசு கட்டி சேர்றவங்க திரும்ப வந்து காசு சம்பாதிக்கணும்னு தான் பார்ப்பாங்க, மக்கள் சேவைக்கு வரமாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ம்
அஹ் அதுக்கப்புறம் அவர் நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு. இன்னைக்கு அமைச்சர் உதயநிதிட்ட கூட வந்து அவர் மனுவெல்லாம் கொடுத்து சீக்கிரம் இதுக்கு முடிவு கொண்டு வாங்க, இன்னும் எத்தனை அனிதா எத்தனை ஜெகதீஸ்வரனை நம்ம இழக்க போறோம்னு தெரியல, சீக்கிரம் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்கன்னுங்கிற மாதிரி கோரிக்கை வச்சிருக்காரு.
ம் ஆமா, அந்த மாணவர் என்ன சொல்றாரு, நான் டிசர்விங் கேண்டிடேட்டே கிடையாது, என்னோட என் கிளாஸ்ல நிறைய மார்க் எடுத்த பசங்களா இருக்காங்க, பட் அவங்ககிட்ட பணம் கிடையாது, அதனால அவங்க கனவை நனவாக்க முடியாம அவங்க போயிடுச்சு, பட் நான் டிசர்விங் கேண்டிடேட்டே இல்லை, என்கிட்ட பணம் இருக்கு நான் படிக்கணும் அப்படிங்கிறாரு.
ம்.
இந்த மாதிரி தமிழ்நாட்டுல எவ்வளவு மாணவர்களால வந்து படிக்க முடியலன்னா வந்து வச்சிருக்காரு. இப்ப மத்திய அரசாங்கம் என்ன சொல்றாங்க, தகுதியுள்ள மாணவர்களுக்காக தான் நாங்க நீட்டு வைக்கிறோம் அப்படிங்கிறாங்கல்ல, ஆனா காசு வந்து யாராலும் என்னதான் நீட்டு படிக்கிறாங்க.
ம்.
இன்னொன்னு இப்ப நீட்டு படிக்கிறதே காசு தேவையா இருக்கு. இப்போ ஒரு கிராமத்துல இருக்கிற மாணவன் எப்படி வந்து அவ்வளவு லட்சம் செலவு பண்ணி நீட்டு வந்து படிக்க முடியும்? இன்னொன்னு கிராமத்துல அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குமா அந்த ஏரியாக்கள்ல?
ம். அதுதான் அவரு என்ன சொல்றாரு ஃபயாசுதீன், நான் சிபிஎஸ்சி சிலபஸ்ல படிச்சோம், நாங்க எல்லாருமே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சிபிஎஸ்சில தான் படிச்சோம்.
ம்.
ஆனா எங்களுக்கே நீட் பாஸ் பண்றதுங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அரசு பள்ளி மாணவர்களோட நிலைமையை நினைச்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
ம்.
அதே மாதிரி ஒரு மாணவர் வந்து நம்பர் ஒன் வந்துட்டாரு, எழுநூறுக்கு எழுநூறு எழுநூத்தி இருபது எடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவர் வந்து ஒரு பெரிய ஸ்கூல்ல ஒரு வருஷத்துக்கு பதினஞ்சு லட்ச ரூபா ஃபீஸ் கட்டி படிச்சிருக்காரு. இங்க காசு தான் முக்கியமா இருக்கு நீட்ல அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டெல்லாம் வச்சிருக்காரு.
ம். ஆமா, ஆக்சுவலி இப்ப நீட் எக்ஸாம்குள்ள போனாலே அதுக்கு காசு கட்டி தான் படிக்கணும்.
ம்.
இன்னொன்னு வந்து, ஆமா, நீ நீட் எக்ஸாம் படிக்காம கூட போலாம், அதுக்கும் காசு கட்டணும். இப்ப மொத்தத்துல மருத்துவ படிப்பே காசு கட்டுற மாதிரி தான் ஆயிருக்கு. இப்ப இந்த மாதிரி சேவை மனப்பான்மையோட இருக்கிற ஒரு துறை அது.
ம்.
கடவுளுக்கு நிகராக தான் மருத்துவம் நம்ம வந்து பார்ப்போம். இப்ப இவ்வளவு தூரம் காசு கட்டி படிச்சாங்கன்னா அந்த மாணவ மனநிலை என்னவா இருக்கும்? ஐயோ அம்மா அப்பா இவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அதை வந்து காசாக தானே பார்ப்பாங்க, அவங்க ஒரு சேவையாக பார்ப்பாங்க. இது வந்து அரசாங்கமே தான் திணிக்குதுன்னு தான் சொல்ல முடியும் அந்த மாணவர்கள் மேல.
ம். ஆமா. அதேதான்.
இன்னும் அதிர்ச்சியா தான் இருக்கு. ஏன்னா டாப் ஐம்பது இதுல எஸ்சி எஸ்டி மாணவர்கள் ஒருத்தர் கூட கிடையாது நீட்ல.
ம்.
இப்ப இதுல இருந்தே தெரியுது இல்ல யார் பணம் இருக்கோ அவங்க மட்டும் தான் ஜெயிக்க முடியுதுங்கிறது.
ம். ஆமா. அதே மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி டுவெல்த் வரை நாங்க படிச்சது என்னாச்சு அப்படிங்கிற கேள்வியும் மாணவர் இந்த ஃபயாசுதீன்கிறவர் நாங்க எழுப்பியிருக்காரு. டுவெல்த் வரை நாங்க படிச்சோமே, அதுக்கப்புறம் ஒரு படிக்கு போகணும்னா இடையில எதுக்கு ஒரு எக்ஸாம்ங்கிற கேள்வியும் அவர் வந்து வச்சிருக்காரு.
ஆமா, அது அங்க இன்ஜினியரிங் போனா ஜேஇஇ, இங்க மெடிக்கலுக்கு வந்தா நீட்டு.
ம். ம். நீட்டு. அதுதான்.
அப்புறம் இன்னொன்னு சொல்றாங்க, ஏன் நீட்டு மருத்துவம் மட்டும் தான் படிப்பா, வேற படிப்புலாம் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சப்பக்கட்டெல்லாம் கட்டுவாங்க. எங்க அந்த மாணவனுக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே மருத்துவம் கனவா இருக்கும்.
ம்.
அந்த கனவை போய் நம்ம கொல்றதுக்கு எந்த விதமான தகுதியும் நமக்கு கிடையாதுல்ல, ஓ, எந்த உரிமையும் இல்லைல்ல.
ஆமா. எந்த உரிமையுமே கிடையாது. ஆஹ் இப்போ வந்து முதல்வருமே வந்து அதுக்கு மாணவர்கள்ட்ட நான் மன்றாடி கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி முடிவுக்கு போகாதீங்க, தன்னம்பிக்கையோட அடுத்த கட்டத்துக்கு போங்க அப்படின்லாம் பேசியிருக்காரு.
ம்.
ஆஹ் அதே மாதிரி நீட்டை பத்தி பேசியிருந்தார்ல ஆளுநர் ஆர் என் ரவி, அதுக்கு வந்து மா சுப்பிரமணியன் என்ன சொல்றாருன்னா, அவருக்கு அந்த அதிகாரமே இப்ப இல்லை. ஏன்னா அவர்கிட்ட இருந்து மசோதா ஆஹ் குடியரசுத் தலைவர்கிட்ட போயிடுச்சு. மொத தடவை திருப்பி அனுப்புனாரு, ரெண்டாவது தடவை வழி இல்லாம குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிட்டாரு.
ம்.
அவர் வந்து தாங்கிட்ட ஏதோ அதிகாரம் இருக்க மாதிரி நீட்டுக்கு விலக்களிக்க மாட்டேன்னு பேசி ஒரு நாடகம் தான் நடத்திட்டு இருக்காருங்கிற மாதிரி அவர் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அஹ் முதல்வருமே இன்னொரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு.
ம்.
என்ன சொல்றாருன்னா, நாங்க ஆளுநர் மாளிகைக்கு அந்த தேநீர் விருந்து நாளைக்கு அஹ், சுதந்திர தினத்தை ஒட்டி அந்த தேநீர் விருந்துக்கு போக மாட்டோம். ஏன்னா நீட்ல அவர் குழப்புற மாதிரி மக்களை ஏமாத்துற வகையில பேசிட்டு இருக்காரு. கல்விக்கு எதிரான சதியை தான் தமிழ்நாட்டுல அவர் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அதனால அங்க நாங்க போக மாட்டோங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
ஆமா, அந்த ஆளுநர் வந்து சனிக்கிழமை பேசுறப்ப கடந்த ஒரு வருடமாக நீட்ல எந்த மாணவரும் இறக்கவே இல்லைன்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
இப்ப பாத்தீங்களா, அந்த மாணவர் இறந்து போயிட்டாரு, அவருடைய அப்பாவும் இறந்து போயிட்டாங்க.
ம். ம். ஆமா.
ம்.
அவருமே நீட்ல படிக்கணும்னா சிபிஎஸ்சி சிலபஸ் படிச்சா நீட்ல ஈஸியா பாஸ் ஆகலாம்னு தான் சொல்றாரு. அப்ப அரசு பள்ளி மாணவர்கள் என்ன பாஸ் ஆக முடியாதாங்கிற கேள்வியுமே இங்க வருது இல்ல.
ம்.
அதனால ஆளுநர் மாதிரியான கல் மனசுக்காரர்கள் இருக்கிற இடத்துல நம்ம மனித உயிருக்கே வந்து அஹ், ஒரு மதிப்பே கிடையாதுங்கிறதையும் முதல்வர் வந்து அந்த அறிக்கையில சுட்டி காட்டியிருக்காரு. அஹ், இந்த நீட் மரணங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கண்டிப்பா தேவை.
ஒரு படத்துல ஒரு வசனம் வரும். நீங்க நம்ம நேயர் ஒருத்தர் கருத்துரை பகுதியில வந்து போட்டிருந்தாரு, நிலம் இருந்தா வந்து பறிச்சுப்பாங்க, பணம் இருந்தா வந்து புடுங்கிப்பாங்க, படிப்பு மட்டும் தான் காப்பாத்துன்னு ஒரு படத்துல வசனம் வரும். ஆனா படிப்பு இருந்தாலும் இங்க வெட்டுவாங்கிறது இப்பதான் புதுசா நம்ம பாக்குறோம் அப்படின்ற மாதிரி கருத்து ரொம்ப சுருக்குன்னு மனசுல தைச்ச மாதிரி இருந்தது.
ம்.
ஏன்னா அந்த நாங்குநேரி சம்பவம் நிச்சயம் மனசாட்சி உள்ளவங்க எல்லாரையுமே வந்து உலுக்கி எடுத்திருக்கும். இப்ப அந்த சின்னதுரை, சந்திரா செல்வி ரெண்டு பேருமே குணமாயிட்டு இருக்காங்களாம். நம்முடைய முதன்மை நிருபர் ஆண்டனி சார் வந்து நேரில் போய் பார்த்துருக்காங்க. நேத்து வந்து அமைச்சர் மா சுப்பிரமணியமும் அந்த மாணவர்களை போய் பார்த்துருக்காங்க, சின்னதுரை அப்புறம் சந்திரா செல்வியை.
ம்.
இப்போ அவர் ஏற்பாட்டின் பேர்ல ஸ்டான்லி மருத்துவமனையில் இருக்கிற சிறப்பு மருத்துவர்கள் அங்கே போயிருக்காங்க அவங்களுக்கு சிகிச்சை கொடுக்கறதுக்காக நெல்லைக்கு.
ம். அவங்க சீக்கிரம் வந்து மீண்டு வரணும். இந்த சாதிய கொடூரங்கள்ல ஈடுபடுறவங்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கையும் எடுக்கணும் அப்படிங்கிற விஷயமும் இருக்கு.
ஆமா, நான் நாளைக்கு வந்து எழுவத்தி ஆறாவது சுதந்திர தினம் நம்ம கொண்டாட போறோம்.
ம்.
ஆனா இன்னும் எப்படி இருக்கு பாருங்க, மாற்றமே இல்லாமல இருக்கு, எல்லாம் பின்னோக்கி போற மாதிரியே இருக்கு.
ம். ஆமா. இந்த சம்பவம்லாம் பார்க்கும்போது அப்படிதான் இருக்குது.
செந்தில் பாலாஜி இடி விசாரணைக்கு பிறகு திருப்பி வந்து நீதிமன்ற காவல்ல தான் இருக்காரு புழல் சிறையில. நேத்து ஒரு செய்தி பயங்கர வைரல் ஆச்சு. செந்தில் பாலாஜியுடைய சகோதரர் அசோக் குமார் வந்து கொச்சியில வச்சு புடிச்சிருக்காங்க இடி. இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தணும்ல, அதனால இன்னைக்கு காலையில ஆஜர்படுத்திடுவாங்க, அவர்கிட்ட வேண்டிய தகவலாம் வாங்கிட்டுலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
பட் இடி தரப்புல நம்ம நிருபர்கள் விசாரிக்கிறப்ப அப்படிலாம் எதுவுமே கிடையவே கிடையாது, நாங்க தானே பிடிச்சா நாங்க தானே சொல்லணும், யார் உங்களுக்கு சொன்னாலாம் கேள்வி எழுப்பிட்டு இருந்தாங்க.
ம்.
பட் இப்படியும் சொன்னாங்க, அப்படியும் மாறி மாறி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இடி வந்து அபிஷியலாவே இன்னைக்கு மத்தியானம் வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸே கொடுத்துருக்காங்க. அசோக் குமார் நாங்கள் இதுவரையும் நாங்கள் பிடிக்கவே இல்லை. அசோக் குமார், அசோக் குமாருடைய மாமியார் லட்சுமி, அப்புறம் அசோக் குமாருடைய மனைவி நிர்மலா, இவங்க மூணு பேரும் கூட்டு சதி பண்ணிருக்காங்க இதுலங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க.
குறிப்பிட்டிருக்காங்க.
ஆமா, செந்தில் பாலாஜி தொடர்புடைய நபர்கள் இவங்க.
அதுல ம்.
அதனால இன்னும் அப்ஸ்கான்ல தான் இருக்காரு அசோக் குமார்.
ஆமா இருக்காரு. ஆனா அந்த ஸ்டேட்மெண்ட்ல பாத்தீங்களா, செந்தில் பாலாஜி எக்ஸ் மினிஸ்டர் அப்படின்னு போட்டிருந்தாங்க.
ஓ,
இங்க வந்து இலாக்கா இல்லாத அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க இடி வந்து அவரை எக்ஸ் மினிஸ்டரா தான் ட்ரீட் பண்றாங்க போல.
இடி வந்து ஆளுநர் சொல்றதை கேட்பாங்கிறது தெரியுது. ஆளுநர் சொல்லியிருந்தாருல நிக்கிறேன்ட்டு, அதோட நியூஸ், அந்த நியூஸ் படிச்சதோட நிக்கிறாங்க போல இருக்கு இடி.
ஆமா. ஓ! ஆ, ஆமா, எக்ஸ் மினிஸ்டர் அப்புறம் எம்எல்ஏங்கிறத போட்டிருந்தாங்க.
அவரே நாலு மணி நேரத்துல மாத்திட்டாரு ஆளுநர்.
ஆ, அவரே அவரே பேக் அடிச்சாரு. ஆனா இவங்க வந்து இடி நாங்க ஸ்ட்ரிக்டா அவர் எக்ஸ் மினிஸ்டர் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
பட் இடி ஆமா.
அஹ் இன்னொரு பக்கம் வந்து அதிமுக அந்த மாநாடு ஆகஸ்ட் இருபதாம் தேதி எழுச்சி மாநாடு, வீர வரலாற்றின் அந்த பொன்விழா எழுச்சி மாநாடு.
ம்
அஹ் சமீபத்துல தான் அந்த லோகோலாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாரு, பாட்டுலாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாருல.
ம்
இப்ப என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு அந்த ஒலிம்பிக்ல ஜோதிலாம் ஏத்தி இது பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி தொடர் ஓட்டப்பந்தய ஜோதி, ஓட்ட பந்தய ஜோதிட்ட அந்த ஜோதியை எடுத்துட்டு ஓட சொல்லியிருக்காரு ஒருத்தரை.
ம் ம்
அவருக்கும் வந்து டிஷர்ட்லாம் எடப்பாடி ஃபேஸ் போட்ட டிஷர்ட்லாம் கொடுத்து அவர் கையில அந்த இதை கொடுத்துருக்காரு, அந்த ஜோதியை.
ம் ம்
அவர் வாங்கிட்டு இப்போ ஓட ஆரம்பிச்சாரு.
ம்
அஹ் இது வந்து மதுரை வரையும் அந்த ஓட்டத்திலே போகுமா அந்த ஜோதி.
ம்
ஸோ அந்த இருபதாம் தேதி மாநாடுல திரும்ப மதுரையில இவர்கிட்டே வந்து அந்த ஜோதியை கொடுக்க போறாங்களாம் எடப்பாடி கிட்டே. ஸோ இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணி எடப்பாடி போயிட்டு இருக்காரு.
ம்
ம்.
வேற ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ஒலிம்பிக் ரேஞ்சுக்கு நான் காட்டுறேன் பாருங்க அப்படிங்கிறாரு. ஓகே. ஆ.
சரி, வீர வரலாற்றுல இந்த இதையும் வந்து எழுதிதானே ஆகணும்.
ஆ. ஆமா. வீர வரலாற்றுல ஒ- இந்த ஒலிம்பிக் ஜோதியும் எழுதிதான் ஆகணும்.
அதுல ஒவ்வொரு தொகுதியில் இருந்தும் அதிமுக காரங்களும் அவங்க கூட சேர்ந்து ஓட போறாங்களாம்.
ம், ம். ஓட போறாங்களா?
கட்சியில் இருக்க பாதி பேர் ஓடிக்கிட்டே தான் இருக்காங்க பக்கத்து கட்சிக்கு.
ஆமா. ஆ.
இவங்களையும் பாதி பேர் ஓட விட்டுட்டு தான் இருக்காங்க ஓபிஎஸ் சசிகலான்னு சொல்லிட்டு.
ஆ. ஆமா. இப்போ வந்து இந்த மாதிரி ஜோதி எடுத்துட்டு ஓடுறாங்க. பாப்போம் இருபதாம் தேதி என்ன பண்ண போறாருன்ட்டு.
சரி, அதே மாதிரி இவரு அண்ணாமலை இங்க ஓட்ட பந்தயம் வந்து நடைபயணம் இல்ல, கூட்டணியில இருந்துகிட்டே ஓடுறாங்கன்னு நடக்கிறாங்க, காலவாரி விட்டுக்கிறாங்க.
ஆ. ஆ. நாளே. ஆமா. ஆ. ஆமா.
இதெல்லாம் அதிமுக பிஜேபி கூட்டணியில தான் வந்து பார்க்க முடியுது.
ம்.
இதுல அண்ணாமலை வந்து இன்னைக்கு தூத்துக்குடி போயிருக்காரு.
ம்.
தூத்துக்குடி, விருதுநகர், இன்னைக்கு திருச்செந்தூர்லாம் வந்து போறாரு.
ஓகே.
போன முறை போனார்ல, போயிட்டு ஒரு வாரத்திலேயே பிரேக் எடுத்தாரு ஒரு மூன்று நாட்கள்.
ம்.
ஏன் அப்படின்னா கொஞ்சம் உடல் உபாதைகள் வந்து ஏற்பட்டுருச்சான்.
ஓ!
ஏன்னா டயட்ல கண்ட்ரோலே இல்லை. இங்க விருதுநகர்ல வந்து புரோட்டா சாப்பிட்றது, அங்க வந்து சிவகங்கையில போய் வந்து பொடிமா சாப்பிட்றது, முட்டை பொடிமாசு, இன்னொரு பக்கம் ஜிகர்தண்டா அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு வயிற்றுல தள்ளதுனால வயிறு ஒரு மாதிரி வேலையை காட்டினதுனால அதனால முடியாம போயிடுச்சான்.
ம். ம். என்ன இது? ஃபுட் விலாகா பண்றாரு. எல்லாத்தையும் சாப்பிட்டுருக்காரு. ஓகே.
இப்போ அதை போய் மக்கள்கிட்ட அப்படியே டீ குடிக்கிறது எல்லாம் தானேப்பா.
ம். ஓ! Okay, okay. ஆ.
அதனால வந்து உணவு ஸ்டொமக் அப்செட் ஆனதுனால வந்து பிரேக் எடுத்திருந்தாரு.
ம்.
அந்த பிரேக் எடுத்தப்ப சரியான டோஸ் விழுந்திருக்கும் அண்ணாமலைக்கு.
ஓகே.
ஏன்னா பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல இந்த கேம்பெயினுக்குன்னே ஒரு அதிகாரி இருக்காராம்.
ம்ஹ்ம்.
அவங்க இந்தியாவில் இருக்கிற யார் யார் பிஜேபி கேம்பெயின் பண்றாங்க இந்த மாதிரிலாம் பண்றதுக்கு மானிட்டர் பண்றதுக்கான அதிகாரி.
ஓகே.
என்ன மானிட்டர் பண்ணிருக்காங்கன்னா, எதுக்கு நீங்க நடைபயணம் போறீங்க, மோடி திரும்ப ஆட்சி வர்றதுக்கு தானே நீங்க நடைபயணம் போறதா நீங்க சொல்றீங்க, ஆனா மோடியோடைய அந்த திட்டங்கள் எல்லாமே நீங்க சொல்லவே இல்லைங்க. இன்னொன்னு தாமரை சின்னத்தையும் தூக்கி காட்டவே கிடையாது, உங்களை ப்ரொஜெக்ட் பண்றதுக்காக இந்த நடைபயணமாங்கிற மாதிரி சரியான டோஸா. இப்ப அடுத்து வந்தவர் திருச்சூர்ல இருந்து ஆரம்பிச்சாரு, போஸ்ட் ஆபீஸ்க்குள்ள எல்லாம் போறாரு.
ஓ! ம்.
ஏன்னா போஸ்ட் ஆபீஸ்க்குள்ள போய் இது தேசிய கொடி விற்கிறாங்களாம், அந்த மாதிரி கூட மத்திய அரசு ஸ்கீம்லாம் இருக்குங்கிற அளவுக்கு இப்ப இறங்கி பேசிக்கிட்டு இருக்காரு.
ம். ஓ! ஓஹோ!
இப்ப என்னன்னா அதிமுகவுடைய தொகுதினா அதிமுக தான் சிட்டிங் எம்எல்ஏனா அங்க வந்து மத்திய அரசுடைய திட்டங்கள் எல்லாத்தையும் சொல்றது.
ம்.
இதே வந்து ஏடிஎம் டிஎம்கே தொகுதினா அங்க போய் டிஎம்கே ஊழல்கள் பத்தி எல்லாம் அங்க பேசுறது.
தொகுதினா?
இப்படி பிரிச்சுக்கிட்டாராம் அவரு. அதே மாதிரி ஃபுட் கண்ட்ரோல்லையும் இப்ப இருக்காராம்.
ஓஹோ! ம்.
தூத்துக்குடி போனவரு மக்களுக்கு ரொம்ப வெயிலா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஸ்பாட்ல மட்டும் தண்ணி எல்லாம் அடிச்சு விட்டுருக்காரு.
ம்ஹ்ம்.
தண்ணி அடிச்சு விட்டுருக்காருன்னா ரோட்ல சொல்றேன், ஆஹ்
ரோட்ல ரோட்ல அவரு செருப்பு போட்டு தானே நடக்கிறாரு இல்லையா? அவர் கால் ஷூ போடுறதுக்கு தண்ணியா?
ஷூ எல்லாம் போட்டுதான் நடக்கிறாரு. நேத்து ஒரு நாட்கள் மூன்று கிலோமீட்டர் நடந்திருக்காரு வருண்.
மூன்று கிலோமீட்டரா? ரொம்ப தூரம் நடக்கிறாரு.
ஒரு நாள் முழுக்க மூன்று கிலோமீட்டர் நடந்திருக்கார்.
ஆ, இது சாதாரணமா நம்ம டெய்லி நடக்கிறது தானே.
ஆமா
ஆபீஸ்க்குள்ள நடந்தாலே மூணு கிலோமீட்டர் வந்துரும்.
ஆமா, அது ஒரு வீர சாகசமா பேசிட்டு இருக்காங்க.
ஓகே. ஆ.
பாப்போம் இந்த நடைபயணம் முடியிறப்பதான் என்ன இருக்கும்ட்டு.
ம்.
ஆனா சில பேர்கிட்ட பேசுறப்ப சொல்றாங்க, ரொம்ப நாளா அவங்க வந்து சொந்த காசுல சூனி வைக்கிறது என்னன்னு தெரியவே இல்லையா, இப்பதான் பாக்குறாங்களா கண்கூடா.
ம். ம். ஓ! ஓஹோ!
ஆஹா! உள்ள இருந்தே சொல்றாங்களா?
உள்ள இருக்கிற சொல்றாங்க.
ம்.
பாப்போம், போக போக தான் நமக்கு தெரியும்.
பிரதமர் மோடி வந்து நேத்து பேசியிருந்தார்ல, பழங்குடி மக்களுக்கு வந்து பழங்குடி தலித் மக்களுக்கு வந்து நாங்க தான் உரிய மரியாதையை கொடுத்துருக்கோம் அப்படின்லாம் பேசியிருந்தாரு.
ம். ம்.
அதுக்கே பல எதிர்ப்புகள் வந்துட்டு இருந்துச்சு. மணிப்பூர்ல நீங்க என்ன மரியாதை கொடுத்தீங்க, அங்க உள்ள குக்கி பழங்குடி மக்களை மியான்மர்ல இருந்து வந்தவங்கன்ட்டு வெளிநாட்டுக்காரங்க மாதிரி தான் பேசியிருந்தீங்கிற மாதிரிலாம் கடுமையான எதிர்ப்பு வந்துட்டு இருந்துச்சு. இப்ப இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. அஹ் மத்திய பிரதேசம் தலைநகர் போபால்ல வந்து இந்த சம்பவம் நடந்திருக்கு. அங்க பிஜேபி எம்எல்ஏவா இருக்கவர் ராம்லாலு வைஷ்யா அப்படிங்கிறவர், இவரோட மகன் விவேகானந்த் வைஷ்யா அப்படிங்கிறவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அஹ் அவரும் அவரோட இன்னொரு தரப்பு குழுவும் சண்டை போட்டுட்டு இருந்திருக்காங்க. அதை தடுக்க வந்திருக்காரு ஒரு பழங்குடி இளைஞர் சூரியகுமார் அப்படிங்கிறவர். அவரை வந்து கையில வச்சிருந்த துப்பாக்கியால இந்த விவேகானந்த் வைஷ்யா வந்து சுட்டிருக்காரு.
ம்.
சுட்டுட்டு பத்து நாட்களா தலைமறைவா இருந்திருக்காரு.
ம்.
நேத்து தான் வந்து அவர் மாட்டியிருக்காரு. இதுல வந்து பாஜக அரசு வந்து ரொம்ப தீவிரமா இருந்தாங்களாம், அவரை கைது பண்ணணும், நம்ம எம்எல்ஏ பையன்லாம் பார்க்க கூடாது அப்படின்ட்டு. ஏன்னா வந்து அங்க அந்த பழங்குடி இளைஞர் மேல சிறுநீர் கழித்த விவகாரம் வந்து பெருசாச்சு இல்ல, அதனால வந்து சிவராஜ் சிங் சௌகான் வந்து சீக்கிரமா அவரை கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால போலீஸ் வந்து ரிவார்ட்லாம் கூட அறிவிச்சிருந்தாங்க, அவர் அடையாளம் காட்டுறவருக்கு பத்தாயிரம் ரூபாய் அப்படின்ட்டு.
ம்.
அந்த ரிவார்டு மூலமா தான், அந்த தகவல் மூலமா தான் இப்போ அவரை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஒரு பெண் நண்பர் வீட்டுல அவர் தலைமறைவா இருக்காரு அப்படின்னு சொல்லி இப்போ கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ இதுவுமே அங்க நடந்துட்டு இருக்கு.
நான் பிஜேபி எம்எல்ஏ பையன். இது நடந்துகிட்டு இருக்கிறது பிஜேபி ஆட்சி தான், இப்படிதான் இருக்கு.
உம் ஆட்சி தான் அங்க வந்து துப்பாக்கி கலாச்சாரம் வந்து யூபி மாதிரி மத்திய பிரதேசத்துலயும் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க.
ஆமா.
இன்னொரு பக்கம் வந்து அந்த ஹரியானால நூ அப்படிங்கிற பத பகுதியில விஸ்வ இந்து பரிஷத் அந்த ஊர்வலத்துல பெரிய கலவரம் வெடிச்சுது. அந்த கலவரத்தை ஒட்டி அந்த ஊர்வலம் வந்து பாதியிலே நிறுத்திட்டாங்கல்ல.
ம்.
இதை வந்து நம்ம அடுத்து எப்படி முடிக்கிறது, எங்க கொண்டு போறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்து மகா பஞ்சாயத்துன்னு ஒரு விஷயம் நடத்தணும்னு சொல்லி நூலே நடத்தணும் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கேட்டிருந்தாங்க. அங்க கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னதுனால பால்வெல் அப்படிங்கிற ஒரு பகுதியில நடத்தியிருக்காங்க.
ம்.
அதுல முன்னாடியே போலீஸ் வந்து ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க, ரொம்ப பதற்றமா இருக்கு, அதனால நீங்க வந்து வெறுப்பு பேச்செல்லாம் பேசவே கூடாது அப்படின்னு சொல்லி தான் சொல்லி அனுமதியெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ம்.
ஆனா அங்க பேசின அந்த விஸ்வ இந்து பரிஷத் உள்ளிட்ட அந்த இந்து அமைப்புகளை சேர்ந்த தலைவர்கள் வந்து நம்மளை நோக்கி அவன் கையை தூக்குனான்னா அவன் கையை வெட்டிடணும், அப்படியே விரலை நீட்டினானா கையையே வெட்டிடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காங்க, இஸ்லாமியர்களுக்கு எதிரான அந்த வெறுப்பை பக பரப்புற வகையில. இது வந்து போலீஸ் வந்து இப்போ நாங்கள் தீவிர நடவடிக்கை எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அங்கேயுமே பிஜேபி ஆட்சி தான் நடக்குது. இருந்தாலும் இந்த சூழல்லாம் பார்த்துட்டு நம்ம ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கணும்னு அங்கேயுமே தகவல் போயிருக்கான்.
இங்க ஆல்ரெடி பத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் இறந்து போயிருக்காங்க.
ம்
இறந்து போனதுக்கு அப்புறம் திருப்பி எதுக்கு அந்த விட்டு போன ரேலியை தொடர அனுமதி கொடுக்கணும்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கா இல்லையா?
ஆமா, அதை பத்தி பேசுறதுக்கு ஒரு கூட்டம், அந்த கூட்டத்துல இப்படி ஒரு வெறுப்பு பேச்சுங்கும் போதே கொஞ்சம் கேட்கவே ஒரு மாதிரி தான் இருக்குது.
ஆஹ் ஏதோ உள்நோக்கத்தோட தான் செயல்படுறாங்கிறது புரியுது. அதே மாதிரி மணிப்பூர், மணிப்பூர்ல ஆல்ரெடி அந்த பெண்கள் நிர்வாணமாக்கப்பட்டு வெளியான காட்சிகள் தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கு ரெண்டு வழக்குகள்ல.
ம்
இப்ப மேலும் ஒன்பது வழக்குகள் சிபிஐ விசாரிக்க போறதா வந்து சொல்றாங்க.
ம்
இன்னும் அங்க வந்து பதட்டமான சூழல் தான் நிலவுது. குக்கி இன மக்களுக்கும் மைட்டி இன மக்களுக்கும் அரசாங்கம் வேடிக்கை தான் பார்க்குது. ரெண்டு அரசாங்கமும், மத்திய அரசாங்கம் இருக்கட்டும் இல்லை மாநில அரசா இருக்கட்டும். இதுக்கு நடுவுல அமித்ஷா அவர் வந்து இந்த கூட்டணியை பத்தி சொல்றாரு.
ம் ம் ஓகே, இந்தியா கூட்டணியா?
எதிர்கட்சி கூட்டணி அவங்க வந்து புது ஒயினு, அதாவது பழைய பாட்டில நிரப்புறாங்க, பழைய ஒயின் பாட்டில்ல எதுக்கு எது குறியீடு பாத்தியா இல்லையா?
ஓ, ஒயின் அவர் அந்த ப பழமொழியை சொல்லியிருக்காரு.
ஒயினு.
ஆனா வந்து அதுலயுமே குஜராத்ல தான் பூரண மதுவிலக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா அங்க வந்து ஹோம் டெலிவரிலாம் கிடைக்குதாமா சரக்கு.
ம் ம் கிடைக்கும்.
அ.
அதே மாதிரி ராகுல் காந்தி வயநாட்டுக்கு வந்திருக்காரு.
ம்.
வயநாட்டுக்கு வந்து அந்த மக்களோட நெருங்கி பழகி திருப்பி அங்கதான் நிக்க போறதா தெரியுது வயநாட்டுல ராகுல் காந்தி.
ஆ. ஓஹோ! ஆ.
அதே மாதிரி ராபர்ட் வதேரா மேல குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க ஸ்மிருதி இரானி நாடாளுமன்றத்திலேயே.
ம்.
பாருங்க, அதானி கூட ராபர்ட் வதேரா இருக்க போட்டோ எல்லாம் காமிச்சிட்டு இருந்தாங்க.
ம்.
இது இவருக்கும் இவருக்கு என்ன தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதுக்கு ராபர்ட் வதேரா என்ன சொல்லியிருக்காரு, ஏங்க நானும் கூட தாங்க அதானியும் மோடி கூட இருக்க போட்டோ எல்லாம் காமிப்பேன், சும்மா தேவையில்லாம குற்றச்சாட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னொரு ஹிண்ட் கொடுத்துருக்காரு.
ஆ. ஆ.
அதான் Main matter.
ம். Okay.
Priyanka Gandhi தேர்தலில் நிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, காங்கிரஸ் நிச்சயம் வந்து பரிசீலிப்பாங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
ஓ! மனைவிக்காக அவர் கேட்டிருக்காரா?
ஆமா, ஏன்னா இப்பவே பிரியங்கா காந்தி காங்கிரஸோடைய பொதுச் செயலாளர் தான்.
ம்.
நிறைய பேர் வந்து பிரியங்கா காந்தி வரணும், ஏன்னா தோற்றத்துல இந்திரா காந்தி மாதிரியே இருக்காங்கலாம் சொல்லுவாங்கல்ல.
ஆமா. அதனால வந்து போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம்
இன்னொரு பக்கம் பீகார்ல வந்து ஒரு பிரச்சனை வெடிச்சிருக்கு. என்னன்னா, நேத்து வந்து கொல்கட்டா போயிருந்தாரு பிரதமர் மோடி. அங்க பேசும்போது நம்ம கவுஹாத்தி அசாம்ல வந்து எய்ம்ஸ் திறந்திருக்கோம், அதே மாதிரி ஜார்க்கண்ட்ல திறந்திருக்கோம், வெஸ்ட் பெங்கால்ல திறந்திருக்கோம்.
ம் தமிழ்நாட்டுல
தமிழ்நாட்டை அவர் சொல்லல அங்க. ஆனா வந்து ஆமா, ஆனா என்ன சொல்லியிருக்காருன்னா, பீகார்ல அந்த தார்பங்கா அப்படிங்கிற பகுதியில் உள்ள எய்ம்ஸை வந்து திறந்து வச்சிருக்கு மத்திய அரசுங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாரு.
ஒரு செங்கல் நட்டுருக்கோம்.
இதுக்கு வந்து அங்க பீகாரோட துணை முதலமைச்சர் அஹ், தேஜஸ்வி யாதவ் இருக்கார்ல, அவர் பயங்கர எதிர்ப்பு பதிவு செஞ்சிருந்தாரு. பச்சை பொய் சொல்றாரு பிரதமர், எங்க இங்க திறந்து வச்சிருக்காங்க, இன்னும் கட்டவே ஆரம்பிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தாரு.
ம்
இப்ப அந்த தார்பங்கா எய்ம்ஸ்ன்னு சொல்லிட்டு வீடியோ வந்து ஒண்ணு வைரல் ஆயிட்டு இருக்கு.
பார்த்தேன்.
நம்மளை விட மோசமா இருக்குங்க.
இங்க ஒரு செங்கல் சுவர் இருக்கு, அது குளமா இருக்கு, ஃபுல்லா தண்ணியா இருக்கு,
நமக்காவது ஒரு செங்கல் சுத்தி சவர் இருக்கு, குளம். ஆமா, இதுதான் வந்து எய்ம்ஸ். இங்க ட்ரீட்மெண்ட் பண்ணவர் தான் இவருன்ட்டு ஒருத்தர்ட்ட பேட்டிலாம் வேற எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஃபன் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஃபுல் ஃபுல் பண்ண இன்ட்ரோ கொடுத்தவரு இதாங்க என்ட்ரன்ஸ், அங்க போனீங்கன்னா அந்த வாட்டர் இருக்கு, அங்க போனா அங்க வாட்டர் இருக்குன்னு ஃபுல்லா குளத்துல தண்ணியா நின்றுகிட்டு இருக்கு.
ஆமா, அந்த வடிவேல் கதவை திறந்தாலும் உள்ள ஒண்ணுமே இருக்காதுல்ல, அந்த மாதிரி.
ஒரு மோடிக்கே தவறான தகவல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க போல இருக்கு அதிகாரிகள்.
ஆஹ் ஆனா வந்து அங்க எய்ம்ஸ் வந்து இன்னும் கட்டவே ஆரம்பிக்கல. நமக்காவது ஒரு செங்கல் இருக்கு, அதுதான் பிரச்சனையாயிருக்கு.
ம் சரி, பீகாருக்கு எந்த நாட்டுல இருந்து கடன் வாங்க சொல்லியிருக்காங்களா? நமக்கு ஜப்பானு,
பி இல்ல இவங்களே தான் கொடுக்குற மாதிரி சொல்றாங்க. சின்ன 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 கடன் வாங்குறாங்களாம் வெளியேயும்.
இவங்களேவா?
பட் நமக்கு தான் அந்த ஜைக்காவா அவங்கள்ட்ட வாங்குறாங்க.
ஆமா, அதேதான். அதே மாதிரி நிதின் கட்கரி இருக்காருல்ல, அவர் தான் வந்து சாலை போக்குவரத்து துறை அமைச்சர், மத்திய அமைச்சர்.
ஆ. ம். ம்.
அந்த ஹாரன் அடிக்கிறதுனால அந்த ஒலி மாசான ஏற்பட்டுட்டு இருக்கு, அது ஒரு ஐடியா வச்சிருக்கேங்கிறாரு.
ஆ.
இனிமேல் ஹாரனுக்கு பதிலா சைரனுக்கு பதிலா தபேலா இசையும் புல்லாங்குழல் இசையும் வச்சுட்டா எப்படி இருக்கும், நாய்ஸ் பொல்யூஷன் இருக்காதுல்ல, கேட்கறதுக்கு ரம்மியமா இசையா இருக்கும்லங்கிறத சொல்லியிருக்காரு.
என்ன இது? அதுவும் நாய்ஸ் தானே. மானச சஞ்சகரேன்னு எல்லாரும் பாட ஆரம்பிச்சிருவாங்க ரோட்லன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஒருத்தர் புல்லாங்குழல் வாசிக்க, ஒருத்தர் தபேலா அடிக்க, ஒரு யாரும் வீட்டுக்கு போய் சேர மாட்டோம்.
வாசிக்க அடிக்க.
அங்கே ஒரு கச்சேரி நடத்திட்டு டெய்லியும்.
ஆமாக்கா, ஆமா, ரோட்ல கச்சேரி நடக்கும்.
அது எங்க நடக்கணும், ஒவ்வொரு இதுலயும் நடத்தணும்.
ஆ.
நம்ம சிக்னலையும் நடத்திட்டே அப்படி வீட்டுக்கு போய் சேர்றதுக்கு
ஒவ்வொரு சிக்னல்லையுமா ஒரு நாள் ஆயிடும். ஆ?
ஏதோ முடிவோட தான் இருக்காங்க போல.
ஆமா.
அதே மாதிரி நாளைக்கு சுதந்திர தினம்.
ஆ. ம்.
சுதந்திர தினம் வந்தாலே குடியரசுத் தலைவர் வந்து முத நாள் வந்து பேசுவாங்க.
ம்.
ஏழு மணிக்கு நம்ம ஷோ பப்ளிஷ் ஆகுற டைம்ல திரௌபதி முர்மு பேச போறாங்களாம் நாட்டு மக்கள்கிட்ட.
ம். ம். ஓகே.
அதே மாதிரி பிரதமர் மோடி டாஸ்க்லாம் கொடுத்துருந்தாரு, எல்லார் வீடுகள்லையும் வந்து நீங்க தேசிய கொடி ஏத்துங்கன்னு.
ம்.
அதே மாதிரி ப்ரொஃபைல் பிக்சர்லையும் நீங்க வந்து தேசிய கொடி வைக்கணும் அப்படின்னு சொன்னவர் அதை செயலும் படுத்தியிருக்காரு.
ம்.
அவருடைய ப்ரொஃபைல் பிக்சர்லாம் மாத்திருக்காரு. அவர் மாத்தின உடனே நிறைய ஆளுநர்கள், நிறைய பிஜேபி முதல்வர்கள், பிஜேபி நிர்வாகிகள், பிஜேபி தலைவர்கள் எல்லாரும் மாத்திட்டாங்க.
மாத்திருக்காரா? ஆ. ஓ! எல்லாம் பிஜேபி காரங்கெல்லாம் இப்ப மாத்திருக்கிறாங்க.
ஆமா.
ஓகே. இன்னொரு பக்கம் வந்து மகாராஷ்டிரால அந்த பிஜேபி கூட்டணியில போய் சேர்ந்திருக்காருல்ல அஜித் பவார்.
ம்.
அவங்க அவர் அஜித் பவார் சேர்ந்ததுக்கு அப்புறம் ரெண்டு மூணு வாட்டி சரத்பவார் வந்து சந்திச்சுட்டாரு. இப்ப ரகஸ் ஆமா, இப்பதான் இப்பயும் அதுதான் சொல்லியிருக்காங்க.
கேட்டா உறவினர்கள்னு சொல்லிப்பாங்களே, இப்பயும் அதேதானா?
ஆமா, பூனேல நேத்து வந்து ஒரு தொழிலதிபர் வீட்டுல நாலு மணி நேரம் அஜித் பவாரும் சரத்பவாரும் சந்திச்சிருக்காங்க.
ம். ஏன்னா பிசினஸ் பண்ண போறாங்களா?
ஆஹ் இல்ல கேட்டா என்னோட குடும்பத்தை சேர்ந்தவரை நான் சந்திக்கிறேன், ஆனா எக்கா எக்காரணத்துக்காகவும் பிஜேபி பக்கம் நான் போகவே மாட்டேன் அப்படிங்கிறதையும் சரத்பவார் திரும்ப திரும்ப சொல்றாரு.
ம். ம்.
இருந்தாலும் ஒரு சந்திப்பு நடந்துகிட்டே தான் இருக்குது.
என்னப்பா இப்ப அவரை தூக்கிட்டு முதுகுல குத்துன முறைதான் சரத்பவார் முதுகுல அஜித் பவார் குத்துன முறை தான் அந்த சம்பவம்.
ம். ஆனா எப்படி அவர் மூஞ்சில முழிக்கிறாருன்னே தெரியல.
அது தெரியல.
ஆ?
ஆனா என்னன்னா இப்ப சிவசேனாவா இருக்கட்டும் இல்ல அதிமுகவா இருக்கட்டும், இப்படி உடஞ்சப்ப எல்லாருமே நீதிமன்றத்துக்கு தான் போனாங்க.
ஆ. போனாங்க.
இது வரைக்கும் சரத்பவார் நீதிமன்றத்துக்கு போகவே இல்லை.
வெறும் கடிதம் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு எழுதியிருக்காங்க.
அது எழுதி அடுத்தவங்களும் கொடுக்கல அவரு. நீங்க விசாரிச்சிடாதீங்கப்பாங்கிற மூணு தான் இருக்காரு சரத்பவார்.
ஆ, என்ன நினைக்கிறாரு கண்டுபிடிக்க முடியல.
ஆனா இந்தியா கூட்டணியில இருக்காரு.
இருக்காரு.
நிறைய ஸ்லீப்பர் செல் இருக்காங்கன்னு மட்டும் தெரியும் இந்தியா கூட்டணியில.
ஆமா ஆமா, என்னமோ ஒண்ணு நடக்க போகுது.
சரி, ஏ நம்மளே யோசிக்கிறோம்ப்பா, நம்மளோட அவங்களுக்கு தான் வாழ்வா சாவா பிரச்சனை.
ஆமா, அவங்க யோசிச்சிருப்பாங்க. ஆனா இவரை வச்சுக்கிட்டே இருக்காங்களே, அதுவும் ஒரு இதா இருக்குது.
ம்.
இன்னொரு பக்கம் அந்த உத்தவ் தாக்கரே பக்கம் ஒரு சில எம்எல்ஏக்கள் இருக்காங்கல்ல, அதுல இருந்து ஒரு எட்டு பேர் வந்து திரும்ப ஷிண்டே பக்கம் போப் போறாங்களாம்.
ம்.
சோ உத்தவ் தாக்கரேக்கு இருக்கதும் போக போகுது. ஆனா இவரும் சரத்பவாரும் சேர்ந்து அங்க மும்பைல என்ன நடத்த போறாங்கன்னு தெரியல.
இல்லப்பா, அந்த அரசியல்வாதி கொஞ்சம் கூட வெக்கம் மானம் சூடு சுரணம். நான் சொல்றது மும்பை தான் சொல்றேன், இங்க சொல்லல. இருக்காதா? ஓட்டு போற மக்கள்கிட்ட ஒரு கட்சியில நின்று இருப்பாங்க, அப்புறம் பேரம் பேசி இன்னொரு கட்சிக்கு போனாங்க, இப்ப அங்கிருந்து பேரம் பேசி இன்னொரு கட்சிக்கு போறாங்க.
ஆ.
அடுத்து தேர்தல் வரப்ப என்ன சொல்லி வாக்கு கேட்பாங்க அவங்க?
அதானே என்ன சொல்லி இங்க நடந்த மாதிரிதான் ஆகும். குஷ்பு போய் அந்த ஆயிரம் விளக்குல ஓட்டு கேட்கும் போது பக்கத்துல கூக்கா செல்வம் இருந்தாரு. அவர் தான் அந்த தொகுதியோட எம்எல்ஏ, டிஎம்கே எம்எல்ஏவா இருந்தாரு. அப்புறம் பிஜேபிக்கு போனாரு.
அது குஷ்பு சொல்றப்ப என்ன சொன்னாங்க, இந்த தொகுதிக்கு எதுவுமே பண்ணல அந்த எம்எல்ஏன்றாங்க.
ஆ.
அது எம்எல்ஏ பக்கத்துல நின்றுட்டு இருந்தாரு வேற.
மக்-, மக்களே சொன்னாங்க, இந்த இதுக்கு முன்னாடி இருந்தவங்க யாருமே எதுவுமே பண்ணலாமா அப்படின்ட்டு. அவர் பார்த்திருப்பாரு, நான் தாங்க அது அப்படிதான் இருக்கும்.
ஆமா, கடைசியில குக்கா செல்வம் டிஎம்கேல போய் ஜாயின் பண்ணாரு, ஜாயின் பண்ணிட்டாரு.
ஆ. வந்துட்டாரு. ஆமா, வட்டம் தானே அவங்களுக்கு.
ஆமா, இப்படிதான் இருக்காங்க அரசியல்வாதிகள்.
நாடாளுமன்றத்துல அமித்ஷா வந்து அந்த பாரதிய நியாய சங்கீதா அந்த மாதிரி ஒரு சங்கீதா சங்கத்சாவா ஏதோ அந்த மூணு சட்டம் பேர் சொல்லியிருந்தார்ல, ஐபிசிக்கு பதிலாலாம் பேர்லாம் மாத்திருந்தாங்கல்ல, பேர் மட்டும் மாத்தல, உள்ள நிறைய பிரிவுகள்லையும் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க.
சங்கீதா இல்லப்பா, சன்ஹட்சா. ஆமா.
அதுல வந்து மூத்த வழக்கறிஞரும் மாநிலங்களவை எம்பியுமான கபில் சிபல் என்ன சொல்றாருன்னா, இது இதன் வழியா அந்த மூன்று சட்டங்கள் வந்து புதுசா கொண்டு வந்திருக்கோம், பிரிட்டிஷ் காலத்துல இல்லாத நாங்க மாத்திரோம்லாம் சொல்லிட்டு கொண்டு வராங்க.
ம்.
இதன் மூலமா சர்வாதிகார போக்கை தான் கடைபிடிக்க போறாங்க இந்தியால.
ம்.
இந்த சட்டங்களே அதுக்கு தான் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுல பிரிவு இருநூத்தி ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தேழு இந்த மூணு பிரிவுலையுமே வந்து கடுமையான சட்டங்கள் இருக்கு. இதன் மூலமா உச்சநீதிமன்ற நீதிபதியில தொடங்கி எல்லா நீதிமன்ற நீதிபதிகள், சிஏஜி அதிகாரிகள்னு அரசு அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியும். அதனால நீங்க எல்லாம் விழிப்போட இருங்கன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கே ஒரு இது கொடுத்திருக்காரு.
ம். ம்.
டீட்டெயிலா படிச்சிருக்கேன் நான், இதெல்லாம் படிச்சு பார்த்ததுக்கப்புறம் சொல்றேங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
பாத்துவாங்க எசமா, எனக்கு நீங்க தான் பாஸ் உச்ச நீதிமன்றத்துல, ஆனா உங்களுக்கே ஒருத்தர் பாஸாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு, புடிச்சு உள்ள போட்டுருவாரு, சூதானமா இருந்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காரு கபில் சிபல்.
ஆமா. ஆமா.
உச்ச நீதிமன்ற நீதிபதி அந்த நிலைமைன்னா சாமானியனான நமக்கெல்லாம் ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல.
ஆமா.
சௌபர்ணிகா பின்னாடி வந்து அந்த என்ன வேலையில இருப்போம் அதை போடுவோம், இல்ல என்ன படிச்சிருப்போம் அதை போடுவோம்ல. ஒருத்தவங்க பிடிஎஸ் ஆர்பின்னு வந்து போட்டிருக்காங்க. After seeing this invitation my reaction be like,
மண்ணை போட்டு மூடுரு மாமே.
அவமானங்களை சேர்த்து வை, வெற்றி உன்னை தேடி வரும்.
Storage space insufficient.
நாங்கள் தலைகுனியவும் மாட்டோம், பாதையிலிருந்து விலகவும் மாட்டோம், பிரதமர் மோடி.
மணிப்பூருக்கு போகவும் மாட்டீங்க அதானே?
ஏன் இப்படி ரஜினி அஜித் விஜய்னு அடிச்சுக்கிறீங்களே, வயசுக்கேத்த மெச்சூரிட்டி இல்லையே.
சரி, நீங்க ஏன் உங்க நாத்தனார் கூட சரியா பேச மாட்டீங்க?
கல்யாண பத்திரிகையில எங்க பேரை பெருசா போடாம சின்னதா கடைசியில போட்டுட்டாங்க. சரி விட்டுறலாம்னு பார்த்தா மறு வீட்டு பலகாரம் வேற கொடுக்கல, அப்புறம் சும்மா விட்டுருவோமா நாங்க?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படியாவது ஓடி பிடிச்சாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம சிஎம் ஆயிடலாம்னு நினைக்கிறாரு.
ம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே.
இருபத்தி நாலுல நினைக்கிறாரு. நான் அவர் நினைக்கிறதா நான் சொல்றேன்.
ஆமா, ஆ, நினைக்கிறாரு. ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட இலக்கு கிடையாது. இப்பயுமே நம்பிக்கிட்டு இருக்காரு எடப்பாடி, ஒரே நாடு ஒரே தேர்தல் நடக்கும்.
ஆ. நம்பிக்கிட்டு இருக்காரு. ஆனா நாங்குநேரி அது எங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஆமா ஆமா, நான்கு நெறி நான்கு நெறி நிருபர்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க, அவருக்கு புரியவே இல்லை.
ஆமா, செம்மலை சொன்னதுக்கு அப்புறம்
அப்புறம் பக்கத்துல இருந்த ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுக்க அந்த மாணவர்கள் அந்த அருவா வெட்டுக்குத்தா அப்படிங்கிறாரு அவரு.
ஆமா,
ஆனா அறிக்கை அப்பதான் சில மணி நேரம் முன்னாடி அறிக்கை வந்திருக்கு எடப்பாடி பேர்ல.
அவருக்கே தெரியாம அனுப்பிச்சிட்டாங்க அறிக்கைய.
அவர் ஃபுல்லா அந்த பாட்டு போட்டு கேட்டு இருந்திருப்பாரு. அந்த எழுச்சி வீர எழுச்சி வீரமா நடுன்னு ஒண்ணு போடுறாங்கல்ல.
இப்போ அந்த பாட்டா
ஆமா, அப்புறம் ஜோதி பத்த வைக்கிறது பல வேலைகள் இருக்கா இல்லையா?
இருக்கு.
ஆனா இதெல்லாம் பாக்குறப்ப ஒன்னே ஒண்ணுதான் தோணும் எதிர்கோஷ்டிகளுக்கு, ஓவரா போறாரே அப்படின்ட்டு.
ஆமா. ம்.
அவரோட மைண்ட் வாய்ஸ் என்னன்னா, ஆமா நான் ஓவரா தான் போறேன், என்ன பண்ணிடுவாங்க பாத்துடலாங்க ரேஞ்சில் இருக்காரு.
ஆ. ஆ. பாத் ஓகே.
அதனால ஓவரா தான் போறோம் அப்படிங்கிற விருதை வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுத்துட்டு விடைபெறுகிறோம்.
ஓகே,
நன்றி, வணக்கம்.
நன்றி.